கடன் இருக்காது, பண பிரச்சனை இருக்காது, எப்பவும் ஒரு செழிப்பு நன்மை உண்டாக்கி கொண்டே இருக்கும். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் வானத்தின் பலகணிகளை திறந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். அப்ப நீங்க அதற்கு ஒப்பு கொடுக்கிறீங்களா? இனிமே ஆண்டவரே நீர் எங்களுக்கு தருவதில்லை, நான் நீ எவ்வளவு உம்முடைய ஊழியத்திற்கு ஏழைகளுக்கு கொடுக்க சொல்றீர நான் கொடுக்கிறேன், உமக்கு கொடுக்க வேண்டிய அளவு நான் கொடுப்பேன் அப்படின்னு ஒப்பு கொடுங்க. இடங்கொள்ளாமற் போக மட்டும் நிரம்பி வழியும்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இனி கடன் பிரச்சனை இருக்காது, வறுமை இருக்காது. விசுவாசிக்கிறீங்களா? அப்படின்னா இருதயத்துல கை வைத்து சொல்லுங்க, ஆண்டவரே நீர் சொன்னபடி கொடுக்க வேண்டிய அளவு நான் உமக்காக உம்முடைய ஊழியத்திற்காக ஏழைகளுக்காக கொடுக்க அர்ப்பணிக்கிறேன். நீர் வாக்கு கொடுத்தபடி வானத்தின் பலகணிகளை திறந்து என்னை ஆசீர்வதிப்பீர். இனி கடன் வாங்க மாட்டேன், கடன் கொடுக்கிறவனாய் இருப்பேன். அந்த ஆசீர்வாதத்திற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.